Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வாழ் மக்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. கண்டியில் பற்றியறிந்த தீப்பெட்டி தொழிற்சாலை. இலங்கையில் ஏற்பட்ட பெரும் சோகம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மரணம். அம்பாறையில் படுகொலை செய்யப்பட்ட இராணுவ சிப்பாய். மட்டக்களப்பில் ஐஸ் போதைப் பொருளுடன் அடுத்தடுத்து சிக்கிய மூவர். தன் மீது மோதிய காரை இருநூறு மீட்டர் தூரத்திற்கு இழுத்து சென்ற புகையிரதம். கொட்டக்கலை குடிநீர் போசன பகுதிக்கு தீ வைப்பு. ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிக்கப் போவதாக எச்சரிக்கை. முல்லைத்தீவில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடும் அகழ்வு நடவடிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு பாரியளவு நிவாரணங்கள் வழங்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதியமைச்சர் நளின் ஹேவகே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மக்களுக்கு பல்வேறு நலன் திட்டங்கள் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு, பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் கொள்வனவிற்கு கொடுப்பனவு தொகை வழங்குதல், அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நலன் திட்டங்கள் வழங்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கம் வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் இதன் மூலம் மக்களுக்கான நலன் திட்டங்களை மேலும் அதிகரிக்க முடியும் எனவும் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கத்தினால் வழங்கப்படக்கூடிய நலன் திட்டங்கள் தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக எவ்வித தகவல்களும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டியில் தீப்பெட்டி தொழிற்சாலை ஒன்று தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. கண்டி பல்லேகலையில் உள்ள தொழிற்சாலை ஒன்றே இவ்வாறு தீ விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த தீப்பரவலை கட்டுப்படுத்த கண்டி தீயணைப்பு படையினர் மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் நேற்று தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபம் முனேஸ்வரம் ஆலயத்திற்கு சென்ற நிலையில் தெதுரு ஓயாவில் குளிக்க சென்ற போது உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உட்பட ஐந்து பேர் மொத்தமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பத்து பேர் கொண்ட உறவினர்கள் குழு ஒன்று நேற்று தெதுரு ஓயாவில் குளிக்க சென்ற போது இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் சிலாபம் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் நான்கு சகோதரர்கள் அடங்குவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் கொழும்பு கிராண்ட் பாஸை சேர்ந்த பதினாறு முதல் பதினேழு வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழு காலையில் மாகுளவில் இருந்து சிலாபத்திற்கு சுற்றுலா சென்று திரும்பிய போது தெதுரு ஓயாவில் குளிக்க சென்றனர். அந்த பகுதி பாதுகாப்பற்ற இடம் என ஒரு பெரிய பலகை வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது குளித்துக் கொண்டிருந்த சுமார் பத்து பேரில் ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் ஐந்து பேர் உள்ளூர்வாசிகளால் காப்பாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அனர்த்தத்தின் போது காப்பாற்றப்பட்ட சிறுவன் ஒருவர் தகவல் குறிப்பிடுகையில், முதலில் மாரவில தேவாலயத்தை பார்வையிட வந்தோம். பின்னர் முன்னேஸ்வரன் ஆலயத்திற்கு சென்று இங்கு வந்து சாப்பிட்ட பின்னர் குளித்தோம். அதிக தண்ணீர் இல்லை, எனினும் நான் ஒரு அடி கால் வைத்தவுடன் இழுத்துச் செல்லப்பட்டேன். மூத்த சகோதரர் என்னை இழுத்து காப்பாற்றினார். ஏனையவர்களை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறை மகாஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொரபல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இராணுவ சிப்பாய் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது என்று மகாஓயா போலீசார் தெரிவித்தனர். மின்னேரியா இராணுவ முகாமில் கடமையாற்றிய இராணுவ மகாஓயா சமகிபுர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய இராணுவ சிப்பாயை கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் குறிப்பிடுவதாவது, மேற்படி இராணுவ சிப்பாய் மின்னேரியா பீரங்கி படை பிரிவில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாயின் மனைவியுடன் நீண்ட காலமாக தகாத உறவில் இருந்துள்ளார். நேற்று இரவும் மேற்படி இராணுவ சிப்பாய் சக இராணுவ சிப்பாயின் மனைவியின் வீட்டில் ஒன்றாக இருந்துள்ளார். இதன்போது வீட்டுக்கு சென்ற கணவரான இராணுவ சிப்பாய் தனது மனைவியுடன் ஒன்றாக இருந்த இராணுவ சிப்பாயை கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகொலை செய்துள்ளார். இதனையடுத்து முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரான இராணுவ சிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகாஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பில் பாரிய போதைப்பொருள் வியாபாரத்தில் மூ ஈடுபட்ட மூவர் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் தொன்னூற்றி ஐந்து கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் நேற்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு கரடியனாறு உருகாமம் மற்றும் கொக்குவில் பிரதேசத்தில் வைத்து கைது செய்துள்ளதாக மட்டு தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தெரிவித்தார். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் மட்டு தலைமையக போலீஸ் நிலைய ஊழல் ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு பிரிவினர் கொக்குவில் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை இரண்டாயிரத்து ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். இதனையடுத்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் மற்றொரு நபரை ஐந்து கிராம் நானூற்றி ஐம்பது மில்லிகிராம் போதைப் பொருளுடன் கைது செய்தனர். இதனையடுத்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள உருகாமம் பகுதியைச் சேர்ந்த நபரின் வீட்டை சுற்றி வளைத்து சோதனை மேற்கொண்ட போது வீட்டின் கூரையில் பொருத்தப்பட்டிருந்த மின்விசிறியின் மேலுள்ள கவசத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் தொண்ணூறு கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. களனிக்கும் வடவாசலவுக்கும் இடையிலான புகையிரத்தில் மோதிய கார் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரயில் கடவையில் கார் ரயில் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் காயமடைந்து தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டையிலிருந்து பொல்ககவேல நோக்கி சென்ற ரயிலுடனே குறித்த கார் நேற்று மோதியுள்ளது. குறித்த விபத்து காரணமாக பிரதான ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொட்டக்கலை பகுதியில் குடிநீர் பெற்றுக்கொள்ளும் பல பகுதிகளுக்கு அடையாளம் தெரியாதவர்களால் தீ வைக்கப்பட்டதில் இருபத்தி ஐந்து ஏக்கருக்கும் மேற்பட்ட வனப்பகுதி தீயினால் எரிந்து நாசமாகியுள்ளதாக தெரிய வருகிறது. திம்புள்ள பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டக்கலை கொமர்ஷியல் குடாஓயா மற்றும் குடாகமவில் உள்ள மானாக்காட்டு பகுதிக்கு இவ்வாறு நேற்று காலை தீ வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தீயினை கட்டுப்படுத்துவதற்கு கொட்டகலை கொமர்ஷியல் ராணுவ முகாமின் ராணுவ வீரர்கள் நடவடிக்கை எடுத்து வந்த போதிலும் கடும் காற்று காரணமாக தீயினை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாகியுள்ளது. தீ வைக்கப்பட்ட பகுதியிலிருந்து அமைதிபுரம், சமாதானபுரம், நேத்ரா பிளேஸ் உள்ளிட்ட பல பகுதிகளில் வாழும் பொதுமக்கள் குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். இதனால் எதிர்காலத்தில் குறித்த பகுதியில் உள்ள நீரூற்றுக்கள் அற்றுப்போவதனால் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு காணப்படுவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் இந்த காட்டு பகுதியில் எமது நாட்டுக்கே உரித்தான பல உயிரினங்களும் அரிய வகை மருத்துவ குணம் கொண்ட மரங்களும் அழிந்து போயிருக்கலாம் என அச்சம் தெரிவிக்கப்படுகிறது. தீ வைப்பவர்களை கைது செய்து தகுந்த தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆசிரியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீட்டிக்கும் அரசின் இறுதி முடிவு என்பன தொடர்பாக நாளைய தினத்திற்கு முன் கல்வி தொழிற்சங்கங்களுக்கு தகவல் வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். அரசின் தீர்மானத்திற்கு சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் டிசம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் பணிப்புறக்கணிப்பு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற கல்வி தொழிற்சங்க மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை நேர நீட்டிப்பு குறித்து ஆசிரியர்களுடன் ஆலோசனை நடைபெற்றதாக கல்வி அமைச்சர் கூறினாலும் எந்த ஆசிரியரும் அத்தகைய கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை என்று ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களில் இரண்டு இடைவேளை நேரங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்புக்கு பிறகு அதில் ஒன்றை நீக்கிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளின் நேர நீட்டிப்பு தொடர்பாக அரசு எவ்வாறு முடிவு செய்துள்ளது என்பது இதுவரை தெளிவாக இல்லை என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சைக்கு தடை ஏற்படுத்தாத வகையில் செயல்பட முடிவு செய்துள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் இருப்பதாக சந்தேகித்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அகழ்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முல்லைத்தீவு இரட்டை வாய்க்கால் பகுதியில் வலைஞர்மடம் சந்திக்கு அருகில் கனரக இயந்திரம் கொண்டு ஆயுதங்களை தேடி பதினைந்து அடிக்கு மேல் தோண்டப்பட்டுள்ளது. எனினும் அங்கு ஆயுதங்கள் கிடைக்காத நிலையில் அகழ்பணி கைவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.